எல்லாம் இந்த அழகு இளமை இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திரும்பி பார்க்க ஆள் இருக்காது.
நீங்க இருப்பீங்க.
என்ன சொன்ன?
நிஜமா சொல்லுங்க, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ம், சொல்லுங்க.
வினோத்துக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, அறிவு இல்லையா? ரெண்டு கால் இருக்கு.
நான் கேட்டது என்ன? நான் அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
பின்ன இவனை விட பொருத்தமானவன் உனக்கு எவன் வருவான்?
கிடைச்சாச்சு.
யாரு?
எனக்கு தேவை பாட்டு பாடுற போல பிளேயர் இல்ல, எனக்கு வேண்டியது நீங்க.
Shut up. கருணையும் காதலையும் போட்டு குழப்பாத.
தெளிவா இருக்கேன். இதுவரை எத்தனையோ விதத்துல உங்க மனசு புண்ப.